ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து டியூஸ்டே. ஸோ மண்டே வந்து ஒர்க்கர்ஸ் யாருமே வரல வேலைக்கு. ஊரில் திருவிழா அப்படின்னு ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. ஊரில் திருவிழாவா ஏதோ ஒன்று சந்தனம்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வரல. என்னடா இது அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி எட்டிக்கா போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தலைவலி எனக்கு. ஒன்று இன்னொன்று வந்து இந்த மழை வேறு சோதிக்குது என்ன, வருது போது வருது போது வருது போது, ஏன்னா இது ஒரு விடிவு காலம் இல்லையாடா அப்படின்ற மாதிரி என் மைண்டுக்குள்ளே கேட்குது. சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கி ஒரு பிளான் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ சைட்டுக்கிட்ட டைல்ஸ் பேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை போய் பார்த்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம அகெயின் வந்து பங்கார்பட் போகணும். நான் யூஸ்வலாக எல்லாமே டவுனில் பார்ப்பேன். டவுனில் வந்து இன்றைக்கி வந்து டியூஸ்டேன்றதுனால ஒரு நிமிஷம் ஃபோன் வருது, பேசிவிட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் என்ன பண்ணேன், ஸோ சசி கால் பண்ணார். எல்லாருக்கும் இருக்கிற பயம் தான். சசிக்கு அங்கேருந்து பயப்படுவார், நான் இங்கேருந்து பயப்படுவேன். ஸோ வீட்டு வேலைக்கு வராங்களா இல்லையா அப்படின்றதே ஒரு டென்ஷன். ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு கன்ஃபார்மாக நமக்கு தெரியாது, அது வரைக்குமே ஒரு தலை கெடும். ஸோ இது வந்து நம்ம லேபர் கான்ட்ராக்ட் போடுறதுனால, நம்ம நார்மலாக மெட்டீரியல் கான்ட்ராக்ட் போனால் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்காது. மேபி வேறு மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். எல்லா இடத்துலையுமே ஒரு விதமான ப்ராப்ளம் இருக்கும். ப்ராப்ளமே இல்லை அப்படின்னு நீங்கள் எங்கேயுமே யோசிக்கவே முடியாது. ஸோ எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம் இருக்கும்.
ஃபுல்
க்ளோஸ் பண்ணு இதை ஃப்ரிட்ஜை. நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, சரி இரு. நாங்கள் இப்போது சரி என்ன சொல்ல வந்தேன், சைட்டுக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு டைல்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அகெயின் வந்து பங்கார்பேட் போகிற மாதிரி இருக்கும். டவுனில் வந்து ஏன் இன்றைக்கி வந்து லீவு, டவுன் இன்றைக்கி டியூஸ்டேனா லீவ் அவங்க வந்து. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஷோரூம் வந்து ஃப்ரிட்ஜு தான் பார்க்க போகிறேன், அது சொல்லவே இல்லை. எல்ஜி ஷோரூம் வந்து ரொம்ப ப்ரைஸியாக இருக்கும். ஸோ எப்படி இருக்கும்னு தெரியாது. நாங்கள் குரோமாலாம் ஒரு டைம் விசிட் பண்ணோம். அப்புறம் கிரியஸ் கூட விசிட் பண்ணோம் பெங்களூர் போகிற வழியில். So Sasi I think next week வந்துடுவார். அதுக்கப்புறம் எப்படி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி சரி இங்கே இருக்க லோக்கல் ஷோரூம்லலாம் போய் பார்க்கலாம். எல்ஜி ஷோரூம் அப்படி தான் இங்கே இருக்கிறது எல்ஜி ஷோரூம் தான். ஐஎஃப்பி நான் பார்க்க மாட்டேன், எனக்கு அவ்வளோவா பிடிக்காது அந்த பிராண்ட் அவ்வளோவா. ஏன்னா அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஐஎஃப்பி சாரி எல்ஜியும் சாம்சங்கும் போய் பார்க்கலான்னு தான் இருக்கேன். ஸோ பார்க்கலாம், எல்ஜி ஷோரூம் பார்த்துட்டு அப்புறம் ஒரு பெரிய ஷோரூம் இருக்குது, அங்கேயும் பார்த்துட்டு சாம்சங் இருக்கா அப்படின்னு செக் பண்ணலாம். இன்னொரு ஒரு சில பிராண்டெல்லாம் இருக்குது ஃப்ரிட்ஜ் வைஸு. ஆனால் அது எனக்கு எப்படின்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாதிரி ஃபீல் டச் பண்ணி பார்க்கணும். ஆன்லைன் கம்பேர் பண்ணுவேன், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆன்லைனில் ஆஃப்லைனில் பெரிய அந்த அந்த என்ன சொல்ல, கிரியாஸில், அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வசந்த எல்லாத்துலேயுமே கம்பேரிசன் பண்ணி பார்ப்பேன். பட் ஆனால் அந்த டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த கெப்பாசிட்டி நமக்கு போதுமா, நமக்கு வந்து ஒரு நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி வேணும், ஸோ நம்மளுடைய அவசியம் என்ன எல்லாமே பார்த்து நம்ம ஃபீல் பண்ணி பார்த்தா, நம்ம கண்ணால் பார்த்தா தான். வீடியோவில் நம்ம பர்பஸ்க்கு அமேசான் இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து தெரியாது. ஸோ நம்ம போய் ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் ஒரு லோக்கல் ஷோரூம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கும் மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கவர் பண்ணலான்னு தான் இருக்கேன். சரி, பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பணும். இது வந்து எனக்கு இப்போது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சும்மா ஒரு குட்டி வாலெட் மாதிரி, ரொம்ப கம்ஃபர்டபுள். மீஷோவில் தான் வாங்கினேன். 4 சேஞ்ச் நான் வாங்கினேன். ரொம்ப சூப்பர். இது மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன். ஃபுல்லாக கார்ட்ஸ் இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மேபி எல்லாருமே வந்து ஃபோன்பே எல்லாமே இன்டர்நெட் பே தான் பண்ணுவோம், இல்லை இல்லை. பட் ஆனால் வந்து நான் கேஷ் யூஸ் பண்ணுவேன். இந்த டைமில் தான் யூஸ்வலாக வந்து நான் நிறைய யூஸ் பண்ணுறது ஃபோன்பே எல்லாம். மற்றபடி எப்போவுமே நான் கேஷ் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இப்போ சில சுச்சுவேஷனால் நான் வந்து அதை யூஸ் பண்ணுறேன். மற்றபடி எனக்கு கேஷ் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து கார்டுக்கு, கேஷுக்கு எல்லாத்துக்குமே. ஆனால் ரொம்ப கேஷ் வைக்க முடியாது. ஜஸ்ட்டு நீங்கள் கார்டு மட்டும் ஓரளவுக்கு வச்சுக்கலாம், கொஞ்சம் பைசா மட்டும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, நாங்கள் வாங்க கிளம்பிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
வாங்கிட்டு
சுப்பா சுப்ஸ் வாங்கணுமா இல்லைங்க ரித்திக்கு. சரி வாங்க போகலாம். இங்கேருந்து அப்படியே காற்று வந்து உசுன்னு இருக்கும். சூப்பராக இருக்குது காற்று இங்கே. எப்படி சொல்கிறது, நல்லா சில்லுன்ட்டு காற்றடிக்கும். நல்லா இருக்கு. சரி,
சுப்பா சிப்ஸ்.
சரி, வாங்க. உள்ளே வந்து நான் வந்து இது இந்த மாதிரி கிளாஸி ஃபினிஷ் தான் கொடுத்துருக்கேன் ஹாலுக்கு. நீ போ தங்க வரேன். ஸோ கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் போட்டேன். அவுட்புட் எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு இப்போ வரைக்குமே பயம். ஏன்னா இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பார்த்தா எப்படி வருமோ அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்தது. ஸோ ஓகே, எனக்கு பார்த்ததும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ இங்கே நல்லா கொஞ்சம் ஒரு ஏன் நான் ஒயிட் கலர் போனதுக்கு ரீசன் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இது வந்து ஃப்ரண்ட் வாலுக்கு வரும், ஒரு மாதிரி உட்டன் ஃபினிஷ்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ அது இது வந்து கொஞ்சம் மிச்சமாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பெட்ரூமோட டைல்ஸ் வந்து பேலன்ஸ் இருக்கிறது ஒரு 4 பீஸ் எல்லாம் இருக்குது. ஏ ரித்தி, சத்தம் போடாதீங்க. இது வந்து பீடிங் சொல்லுவாங்க. சும்மா இருக்கு.
இது வந்து இந்த பீடிங் சொல்லுவாங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து ரொம்ப, நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படின்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த டைல்ஸும் இன்னொரு டைல்ஸும், ஏன்னா இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் பெரிய டைல்ஸுன்றதுனால இது ஃபுல்லாட்டுமே பெரிய டைல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ சத்தம் போடாது இல்லைங்க. இது அந்த எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து இப்படி நல்லா grip கொடுக்கும் ரொம்ப நல்லாட்டு. இது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பி சீரியஸ்லி. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது எந்த பேலன்ஸுமே கிடையாது. இங்கே கொஞ்சம் மட்டும் மேலே மட்டும் டைல்ஸ் வைக்க வேண்டியது இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஃப்ளோரும் போட்டு முடிச்சாச்சு. ஃப்ளோர் வந்து இப்படி தான் இருக்குது, சரிங்களா? பார்க்க ரொம்ப நீட் ஃபினிஷாக, மல்டி கலர்ஸ் எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நீட்டாக தெரியணும். எனக்கு இந்த இது வைக்க வேண்டாம் தான் என்னோடய ஃபீலாக இருந்தது, எப்படி சொல்ல, வாலுக்கு. ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய இது கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, உடையாது டைல்ஸு, ஒரு மாதிரி அங்கங்கே பபிள்ஸ் அடிக்காது. இது வச்சு தான் ஆகணும், அதான் உங்களுக்கு சேஃப்டின்னாங்க. சரி, வேறு வழி இல்லையே அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி வச்சுட்டேன். இது வந்து ஸ்பேசர் சொல்லுவாங்க. இந்த கேப்பில் வந்து இந்த பவுட்ரு கூட, இது ஒயிட் சிமெண்ட் கிடையாது, இதுக்குன்னு வேறு ஒரு சிமெண்ட்டு இருக்கும். இந்த வாலுக்கெல்லாம் நாங்கள் ராக் சிமெண்ட் போட்டோம். அதுக்கு பேக்கோட உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. என்ன ராக் சிமெண்ட் கீழே இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சுருப்போம். ஸோ இது வந்து பெட்ரூமோடைய டைல்ஸு. எப்படி இது ஒரு மாதிரி ஸ்டன்னாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த மாதிரி பேஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து இங்கே காட்டு வர மாதிரி ஒரு பிளான் இருக்குது. இங்கே ஒரு வார்ட்ரோப் வரும். ஆமாம், இங்கே ஒரு வார்ட்ரோப் வரும். இங்கே சுவிட்சஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்புறம் இங்கே வந்து அகெயின் வந்து இங்கே நல்லா ஒரு பெரிய வென்டிலேஷன் இருக்கும். கொஞ்சம் நல்லா பெருசாட்டு இருக்கும். இங்கே அப்படியே பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஃபுல்லாக ஹோம் டூர் மாதிரி கொடுத்துட்ருக்கேன். இங்கே ஒரு டைவேட்ரு வரும், இங்கே வந்து வால் மவுண்டன் வரும், சரிங்களா? எல்லாம் மனுஷனோட ஆசை தான். இது என்னன்னு எனக்கே தெரியலையே. இது ஓகே. இது என்னது இது? ஓ, இது கீசருக்கான கனெக்ஷன் போல். ஓகே, சரி, நம்ம வந்து போகலாம். நீங்கள் பிள்ளைங்களை கிட்ட முடியாது. சரி, ஏய், அவ கை பிடிச்சுக்க ரித்தி, ஒரு நிமிஷம் வா. இது இங்கெல்லாம் ஏன் சிமெண்ட் அடிச்சுக்கிறாங்க? சரி, கிச்சன் டைல்ஸ் இப்படி தான் இருக்கு. இது வந்து மேட் ஃபினிஷு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல, ஃபுல்லாக அழுக்காகுது.
ஐயோ.
ஸோ நம்ம புது வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் பார்க்குறதா தான் இருந்தது இல்லையா? ஸோ நாங்கள் வந்து பங்கார்பேட் போனோம். அங்கே ஒரு ஷோரூம். பட் அங்கே எனக்கு அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, சைட் பை டோரும் கிடைக்கல, டபுள் டோரும் கிடைக்கல. அதுக்கு ஸ்டாக் இல்லை, வரணும் அப்படின்னாங்க. இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீரியஸ்லி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது 600 M capacity உள்ள ஃப்ரிட்ஜ். இது சாம்சங். எனக்கு இந்த மாதிரி ஐடியாவில் இதுக்கு வேறு ஒரு ஐடியா, பட் நம்ம கண்ட்ரியில் இதுதான் அவைலபிள், இந்த 4 டோரு. ஆனால் யூரோப் டிசைன் வந்து மேலே 4 டோர் வித் வந்து ஒரு ட்ராவரோடு சேர்த்து ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும். முடிஞ்சால் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து யூரோப் டிசைன். அந்த டிசைன் இங்கே வராது. ஆனால் அது வாங்கவும் முடியாது நம்மளால் ரேட். ஆனால் எனக்கு அந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும். இது வந்து கேஜிஎஃப்ல நான் போய் பார்த்தது. இது வந்து எல்ஜி ஷோரூம் தான். இது சைடு பை சைடு தான். இது வந்து எப்படி சொல்கிறதுனா, எனக்கு வந்து ஸ்பேஷியஸாக தெரியாது. உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அந்த ஃபீல் சொல்லணுன்னா ரொம்ப பெருசாக தெரியாது. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் நிறைய வைக்கிற மாதிரி தெரியாது. ஆனால் பெருசாக தெரியும். கொஞ்சம் வேறு மாடல். டபுள் டோரே யூஸ் பண்ணவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் வேறு மாடல். டபுள் டோர் தான் இருக்கிறதுல ஸ்பேஷியஸான ஃப்ரிட்ஜு. நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை ஷெல்ஃபு, 3 ஷெல்ஃபு, ஒரு ட்ரா, ஒரு பாக்ஸோடு வருது. பட் ஆனால் வந்து ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாட்டு இருக்கும். ஒரு 4 மெம்பர்ஸ்க்கு இது தாராளமாக இருக்கும். அகைன் வந்து சைடு பை சைடு பார்த்தீங்கன்னா இது பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர இது வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து நிறைய இருக்கிற மாதிரி தெரியாது. ஸ்பேஸ் அடிக்கும். அந்த மாடலுக்காக நம்ம அவ்வளோ விலை கொடுத்து வாங்குகிறோம். இதுதான் ஃபேக்ட்டு. இது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஒரு மாடல், அந்த ஒரு மாடலோட டேஸ்ட்டுக்காக நம்ம வாங்குறோமே தவிர இது பெருசாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. எனக்கு அது வந்து தோணலை. ஆனால் எனக்கு வந்து சைடு பை சைடுனா ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, வந்தோமா ஆக்சுவலாக உழல.
ஊந்தி வந்துக்கிறோம்.
நோ நோ, நான் இது வரைக்கும் எனக்கு ஆக்சிடென்டே ஆனதே கிடையாது. நான் உழல மாட்டேன். ஆக்சுவலாக பீடிங் பயங்கர வெயிட், ஒரு 20-25 கிட்ட இருக்கும். இந்த பீடிங் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் ஸ்லீப்பிங் வெர்ஷன் கொண்டு போயிட்டு இருந்தோம். அது என்ன ஆகுதுன்னா, ஹேண்டில் கீழே போயிடுச்சுங்களா. அப்போ என்ன ஆயிடுச்சு, இது இருங்க காட்டுறேன். இது கீழே மாட்டினதும் நமக்கு வந்து அந்த ஹேண்டலிங் வந்து என்ன பண்ணணும், ஸ்லிப் ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்லிப் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஸ்லோ மோஷன்ல நான் வந்து லெஃப்ட் கால் வந்து புஷ் கொடுத்து நிக்க வச்சேன். லெனி வந்து சென்டர்ல மாட்டிக்கிட்டாரு. ஒன்றும் ஆகலை. பட் வந்து என்ன சொல்றாரு, ரித்தி வந்து காலு கீழே வச்சுட்டு இருக்கான். ஸோ சரி, அதனால வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டிங்லேயே கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ பார்க்கல, பயங்கர வெயிட், இவ்வளோ தூரம் ஹைட்டு போகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி அவஸ்தைப்பட்டு தான் வீடு வந்து கட்டுவாங்க, சரிங்களா? பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது இல்லை. சரி, நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இதுக்கு என்ன சொல்ல, ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் காமிச்சிருப்பேன். எப்போவுமே ஒரு ஷோரூமோ ஏதோ போகிறோன்னா அவங்களோடைய தேவை எப்படின்னா அந்த ஐட்டம் வந்து சேல் பண்ணணும். அதுக்காக ரொம்ப முயற்சி. நம்ம ஒரு பொருள் கொடுத்து வாங்குறோம், அதுல நமக்கு ஒரு மாதிரி கூச்சமோ அதெல்லாம் வரக்கூடாது. நம்ம தேவைக்குன்னா நமக்கு பிடிச்சிருக்கு பார்க்க வந்திருக்கோம், பார்த்துட்டு நம்ம அகைன் வந்து போக போகிறோம். பிடிச்சா வாங்க போகிறோம், பிடிக்கல வாங்கக்கூடாது. அதுதான் என்னுடைய ஒரு எப்போவுமே இருக்கிற ஒரு மைண்டு தாட்டு. சரி, நாங்கள் வந்து போனோம். அவங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பீஸ் தான். சரி, இன்னும் அகைன் ஒரு பீஸ் வந்திருக்கான். நம்ம மாடல் வந்து எப்படின்னா வந்து நாங்கள் உங்கள் கேட்லாக் கொடுத்துருக்கோம், அதை நான் உங்களுக்கு தர வச்சு கொடுக்குறேன். எனக்கு பார்த்து பிடிச்சி வாங்கணும் இல்லையா? நம்ம ஒரு புக்கை பார்த்து நம்ம அதை பார்த்து வாங்கக்கூடாது. ஸோ அவங்க வந்து புக்கில் காமிச்சாங்க, ஷோ பண்ணாங்க. பட் எனக்கு அந்தளவுக்கு ஃபீல் கொடுக்கல. இதே சைஸ் தான் உங்களுக்கு வந்து வேறு ஆகும் அப்படின்னாங்க. நான் தேவையாக எனக்கு ஐஸ் டிஸ்பென்சரும் சேர்த்து நான் கேட்டேன். ஸோ அகெயின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புக்கில் இருக்கிறத காமிச்சிட்டு இதே மாதிரி இதே ஹைட்டு வெயிட்டு தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும், நீங்கள் சொன்னீங்கன்னா நான் புக் பண்ணிவிடுவேன். நான் இல்லை இல்லை, எனக்கு வந்து அந்த டச் அண்ட் ஃபீல் தரணும், எப்படி இருக்குது. நம்ம ஒரு பொருள் உள்ளே வைக்கிறோன்னா நமக்கு அந்த எந்த அளவுக்கு கேப் இருக்குது, நமக்கு தேவை எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ணணும். ஸோ நான் வந்துட்டு எல்ஜி மட்டும் தான் வாங்கினேன். ஆக்சுவலாக எல்ஜி மட்டும் தான் பார்த்தேன். எனக்கு சாம்சங்கும் பார்க்கணுன்னு ஆசை. ஸோ பார்க்கலாம். நோ, நான் எதுவும் வாங்க தான். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இதுக்கெல்லாம் வாங்கி தரக்கூடாது. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். மேகம் அப்படியே கரு மேகம் சூழ்ந்து வருது. ஸோ போயிட்டு நம்ம பார்ப்போம். நீங்கள் பாருங்களேன். நிமிஷா எழுந்துரு, எழு. எல்லாத்தையும் பிடிச்சி.